அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்கழி மாத வளர்பிறை அஷ்டமியில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வளர்பிறை அஷ்டமி என்பது ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை காலத்தில் வரும் 8வது நாளாகுங்க. இந்து மத நம்பிக்கைகளின்படி இந்த நாள் கால பைரவரை வழிபட மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுதுங்க. ஒவ்வொரு கடவுளையும் அவரவர் திதி மற்றும் நட்சத்திரங்களில் வழிபாடு செய்ய வேணுங்க. இது தெய்வ வழிபாட்டில் கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சமாகுங்க. அவ்வாறு வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாகுங்க. ஏனெனில் நம் வழிபாட்டால் கடவுளின் அருள் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் நமது கர்ம வினைகள் விலகி நமது நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும் என்பது ஐதீகமாக கூறப்படுதுங்க. கால பைரவருக்குரிய திதி அஷ்டமி திதியாக கருதப்படுதுங்க. இது வளர்பிறை அஷ்டமி மற்றும் தேய்பிறை அஷ்டமி என்ற இரண்டு வகைகளாக கொண்டதுங்க. இரண்டு அஷ்டமி திதிகளும் பைரவர் வழிபாட்டிற்கு ஏற்றவை. ஆனால் அவற்றை பயன்படுத்துவதில் சிறிய வித்தியாசங்கள் உள்ளனங்க. அது என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. வளர்பிறை அஷ்டமி திதியில் கால பைரவரை வழிபடுவது மிகவும் நல்லதாகுங்க. வளர்பிறை சுக்லபட்ச அஷ்டமி திதியில் கால பைரவரை வழிபாடு செய்பவர்கள் ஒருபோதும் தேய்பிறை அஷ்டமி வழிபாட்டினை செய்யக்கூடாதுங்க. அப்படி செய்தால் இரண்டு வழிபாட்டிற்குமான பலன்கள் கிடைக்காதுங்க. அஷ்டமி திதியில் கால பைரவரை மனதார வேண்டினால் பிரார்த்தனை செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறுங்க. ஜனவரி 6ஆம் தேதி வளர்பிறை அஷ்டமி திதி வருதுங்க. சிவபெருமானின் 64 வடிவங்களில் ஒன்று பைரவ ரூபமாகுங்க. இவரை ருத்ரமூர்த்தி என்றும் சொல்வதுண்டுங்க. அனைத்து சிவாலயங்கள் மற்றும் காசி நகரில் காவல் தெய்வமாக விளங்குபவருங்க கால பைரவர். காசியின் 8 திசையிலும் இருந்து பைரவர் காவல் புரிவதாக கூறப்படுதுங்க. நவகிரகங்கள் உள்ளிட்ட அனைத்தும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் கால பைரவ மூர்த்தி ஆவாருங்க. அவரை வழிபட்டால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்குங்க. பயம், கடன், செய்வினை, தீராத துன்பம், வழக்கு, எதிரிகளின் தொல்லை என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கால பைரவரை வழிபடுவதால் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. பைரவரை அதற்குரிய அஷ்டமி திதியில் வழிபடுவதுடன் அவரது வாகனமான நாய்களுக்கு உணவளிப்பது பைரவரின் அருளை பெறுவதற்கு மிகச்சிறந்த வழியாகுங்க. அஷ்டமி என்பது சுப காரியங்கள் செய்யாமல் தவிர்க்க வேண்டிய நாள் என சொல்லப்பட்டாலும் இது தீராத துன்பங்களில் இருந்து விடுபடவும் காவல் தெய்வங்களை வழிபடவும் ஏற்ற நாள் என சொல்லப்படுதுங்க. குறிப்பாக அஷ்டமி திதியில் கால பைரவரை வழிபடுவது மிக சிறப்பானதாகுங்க. வளர்பிறை மற்றும் தேய்பிறை என இரு வகையான திதிகளில் கால பைரவரை வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகுங்க. நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டினை தேய்பிறை திதிகளில் ஆரம்பம் செய்து வளர்பிறை திதிகளில் முடிப்பாங்க. இதுவே வழிபாட்டின் ரகசியமாகுங்க. தேய்பிறை திதிகளில் நமது கர்ம வினைகள் அனைத்தும் அழிய தொடங்குங்க. பின்னர் வளர்பிறை திதிகளில் நமது தேவைகள் கிடைக்க ஆரம்பித்து வாழ்க்கையின் வளர்ச்சியும் மாற்றமும் மகிழ்ச்சியும் ஏற்படுங்க என்பது ஐதீகமாகுங்க.
இதனை எந்த கடவுள் வழிபாட்டிற்கும் பின்பற்றலாங்க. பைரவரின் வழிபாடும் போது தீய எண்ணங்களை மனதில் வைத்துக்கொண்டு வேண்டக்கூடாதுங்க. அவருக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள், பாடல்களை சொல்லி வேண்டுவது சிறப்பானதாகுங்க. எந்த தீய சக்தியும் நம்மை நெருங்க விடாமல் காப்பவர் கால பைரவர் ஆவாருங்க. கால பைரவரை வழிபட சிறந்த தினமாக அஷ்டமி தினம் கருதப்படுகிறது. சிவபெருமான் எடுத்த 64 அவதாரங்களில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக போற்றப்படுவது காலபைரவர் அவதாரமே ஆகுங்க. ஸ்ரீ மகா கால பைரவ பெருமான் அவரது வாழ்க்கைக்கு துணை நிற்கிறாருங்க. அவரை வணங்கும் அனைத்து பக்தர்களுக்கும் சகலவிதமான வெற்றிக்கும் வாழ்க்கைக்கும் வழியமைத்து கொடுத்து ஆசீர்வதிப்பாருங்க. வளர்பிறை அஷ்டமி வரும் நாளில் ராகு காலத்தில் தான் கால பைரவ பெருமாளை வழிபட வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாதுங்க. வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கும் நாளில் நமக்கு வசதிப்படும் எந்த நேரத்திலும் கால பைரவரை வழிபடலாங்க. நமது கடந்த 5 பிறவிகளிலும் நாமே உருவாக்கியிருந்த கர்ம வினைகள் கரைந்து துவங்குங்க. தொடர்ந்து 6 வளர்பிறை அஷ்டமிகளில் கால பைரவரை வழிபாடு செய்ய வேணுங்க. அந்த வழிபாடு நிறைவடைந்த பிறகு நமது மனதில் இருந்த சோகங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள் நீங்கி வருமானம் அதிகரிக்க துவங்குங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுங்க. பைரவருக்கு அஷ்டமி திதிகளில் தீபம் ஏற்றியும் அர்ச்சனை செய்தும் வழிபடலாங்க. அது மிகவும் நல்லதுங்க. அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் கால பைரவர் முன் சென்று மனமுருக நம்முடைய தேவைகளை சொல்லி வேண்டிக் கொள்ளலாங்க. அஷ்டமி நாளில் சிவாலயங்களில் உள்ள பைரவரை தரிசிப்பது மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் வாழ்க்கையில் பெற்று தருங்க. வளர்பிறை அஷ்டமி விரத பூஜை கால பைரவரை வணங்க அஷ்டலட்சுமிகளின் அருள் கிடைக்குங்க. எந்த தீய சக்தியும் நம்மை நெருங்க விடாமல் காப்பவர் ஸ்ரீ கால பைரவர் ஆவாருங்க. அப்படி காக்கும் அந்த பைரவரை வழிபடுவதற்கு சிறந்த தினமாக மாதத்தின் அஷ்டமி தினம் கருதப்படுதுங்க. வளர்பிறை அஷ்டமி தினத்தில் பைரவரை வழிபடுவதால் செல்வம் பெருகுங்க. அஷ்டலட்சுமிகளின் அருள் கிடைக்குங்க. வளர்பிறை அஷ்டமி நாளில் ஸ்ரீ காலபைரவர் அல்லது சொர்ண கர்ஷண பைரவ பெருமானை வழிபடலாங்க. வளர்பிறை அஷ்டமியில் 108 காசுகள் வைத்து அர்ச்சனை செய்து அந்த காசுகளை தாங்கள் தொழில் புரியும் அலுவலகத்திலேயோ அல்லது வணிக நிறுவனங்களிலோ வைத்தால் வியாபாரம் பெருகுங்க. வீட்டில் உள்ள பீரோவில் வைத்தால் பணம் சேருங்க. தொடர்ந்து 6 வாரங்கள் 48 நாட்கள் விரதம் இருந்து தினமும் 108 முறை ஸ்ரீ சொர்ண கர்ஷண பைரவரே நமக என்ற மந்திரத்தை மனதில் ஜெபிக்க வேணுங்க. கால பைரவரை மனதிற்கு விடாமல் நினைப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் விரைவில் உங்களிடம் வந்து சேருங்க. லட்சுமி கடாட்சமும் யோகமும் கிடைக்குங்க. செல்வ வளம் அதிகரிக்குங்க. மனதில் புதிய உற்சாகம் பிறக்குங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. தைரியம் உண்டாகுங்க. 8 திசைகளை காத்து நம்மை வழி நடத்தும் மாபெரும் காவல் தெய்வம் தான் கால பைரவர் ஆவாருங்க. தன்வந்திரி பீடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள அஷ்ட பைரவர்களை வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவ வழிபாடு செய்பவர்கள் ஒருபோதும் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்யக்கூடாதுங்க. மீறினால் வழிபாட்டின் பலன்கள் நமக்கு கிடைக்காதுங்க. ஸ்ரீ தன்வந்திரி பீடத்தில் சொர்ண கர்ஷண பைரவர் சொர்ண கவசத்துடன் பொன்னிறமாக சர்வானந்த கோலாகலராக கற்பனை விருட்சகத்தின் மேல் கங்கா ஜடாமுடியுடன் சந்திர பிரபை சூடி திருக்கழுத்தில் நாகபரணமணிந்து திருக்கரங்களில் சங்கநிதி பத்மநிதியுடனும் மடியில் பூரண கும்பத்துடனும் பத்ரபீடத்தில் அமர்ந்திருக்க, அதன் பின்னே சொர்ண பைரவி ஸ்ரீ மகா சொர்ணகால பைரவ பெருமானின் அருகில் வந்து அமர்ந்து ஒரு திருக்கரத்தால் ஸ்ரீ மகா சொர்ணகால பைரவ பெருமானின் இடையே தழுவியவாறு மற்றொரு திருக்கரத்தினால் சொர்ண கும்பத்துடன் அருகில் வந்து அமர்ந்து புன்னகை தவழும் திருமுகத்துடன் உலகிற்கு பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரும் கோலத்துடன் எழுந்தருளியுள்ளாருங்க. வளர்பிறை அஷ்டமியில் வழிபட துன்பங்கள் நீங்கி செல்வம் பெருகுங்க. சனி பகவானுக்கு வரம் தந்து கடமையை செய்ய வைத்த சனியின் குரு பைரவரே ஆவாருங்க. சனியின் வாத நோயை நீக்கியவரும் பைரவரே ஆவாருங்க. தன் தமையன் யமன் என் பைரவரின் அதீத சக்திக்கு வரம் பெற்றதை கண்ட அவன் தம்பி சனீஸ்வரன் பைரவரை நோக்கி கடுமையாக தவம் இருந்தாருங்க. தவ வலிமையால் பைரவர் அவன் முன் தோன்றி மும்மூர்த்திகள் உள்பட அனைவரையும் கால வர்த்தமாக நிர்ணயித்தபடி அல்லது தீயது செய்யும் சக்தி அருளினார். அப்போது சனீஸ்வரர் ஒரு சத்தியப்பிரமாணம் பெற்றுக்கொண்டாருங்க. பைரவரின் காயத்ரியை அஷ்டமி தினத்தில் சொல்லி வரலாங்க. அருகில் இருக்கும் ஆலயத்துக்கு சென்று பைரவரை வழிபடுவது மிகவும் நல்லதுங்க. நவக்கிரக தோஷங்கள் நீங்க சதுர்கால பைரவருக்கு செவ்வரளி பூவால் 9 வாரங்கள் சகஸ்ரநாமம் அர்ச்சனை செய்து வரவேணுங்க. வறுமை நீங்க வளர்பிறை அஷ்டமிகளில் ராகு கால நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் சகஸ்ரநாமம் அர்ச்சனை செய்து 11 பைரவ தீபங்கள் ஏற்ற வேணுங்க. அஷ்டமிகளில் தொடர்ந்து வழிபடுவது மிகவும் நல்லதுங்க. புதன்கிழமையன்று ராகு காலத்தில் மருக்கொழுந்து மாலை அணிவித்து பயத்தம்பருப்பு சாதம் படைத்து அர்ச்சனை செய்ய மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கலாங்க. தடையின்றி விரும்பிய கல்வியை கற்று முதலிடம் பெறலாங்க. புதன்கிழமைகளில் மிதுனம் கன்னிராசிக்காரர்கள் இந்த கிழமைகளில் பைரவரை வழிபடுவது சிறப்பான பலன்களை தருங்க. புதன்கிழமையில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் பூமி லாபம் கிடைக்குங்க. சிவபெருமானின் பஞ்சகுமாரர்களில் ஒருவராக திகழக்கூடியவர் தான் காலபைரவர் ஆவாருங்க. எந்த கிரகத்தால் தோஷம் உள்ளதோ, எந்த கிரகம் வலுவாக வேண்டுமோ, எந்த கிரகத்தின் தசா புத்தி நடப்பில் உள்ளதோ அதற்கு ஏற்றாற்போல் காலபைரவரை நாம் வழிபட்டால் நவ கிரகங்களால் நமக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாதுங்க. பைரவரை நாம் வழிபடுவதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும் என்று ஜோதிட ரீதியாக கூறப்பட்டுள்ளதுங்க. அதோடு மட்டுமல்லாமல் எதிரிகளின் பாதுகாப்பிலிருந்தும் கடன் பிரச்சனை இருந்தும் நம்மை காப்பாற்றும் ஒரே கடவுளாக தான் காலபைரவர் திகழ்கிறாருங்க. செல்வம் பெருகவும் தன தானியம் அதிகரிக்கவும் நாம் வளர்பிறை அஷ்டமி திதியன்று கால பைரவரை வழிபட வேணுங்க. வளர்பிறை அஷ்டமி திதி அன்றுதான் அஷ்டலட்சுமிகள் அனைவரும் கால பைரவரை வழிபட்டு அவர்களுக்குரிய செல்வ வளங்களை பெறுவார்கள் என்று கூறப்படுதுங்க. அந்த சமயம் நாமும் கால பைரவரை வழிபட்டால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கும் கிடைக்குங்க.
அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவன் கோவிலுக்கு செல்ல வேணுங்க. அங்கு வீட்டிருக்கக்கூடிய கால பைரவருக்கு சந்தன காப்பு செய்ய வேணுங்க. பிறகு மஞ்சள் நிற சாமங்கி மாலையை அவருக்கு சூட்ட வேணுங்க. அடுத்ததாக அவருக்கு புனுகு பூச வேணுங்க. நெய்வேத்தியமாக சுண்டல், பால், பாயாசம், நெல்லிக்கனி, ஆரஞ்சு பழம், வறுத்த கடலை பருப்பு, பொடி கலந்த சாதம் என்று இவற்றில் தங்களால் எது முடியுமோ அதை வைத்து அர்ச்சனை செய்து மனதார வழிபட வேணுங்க. 8 அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபட வேணுங்க. நெய்வேத்தியம் செய்த பொருட்களை கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்க வேணுங்க. இப்படி தொடர்ந்து 8 வளர்பிறை அஷ்டமிகளில் நாம் காலபைரவரை இந்த முறையில் வழிபடும் பொழுது கண்டிப்பான முறையில் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற்று சிறப்புடன் வாழ்வோம். தன வரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி செல்வம் செழிப்புமாக வாழலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி.